உறவுகளை உயிர்கள் பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். களஞ்சிய ஆந்தை barn owl என்பது உலகில் மிகவும் பரவலாக காணப்படும் ஆந்தை இனமாகும். இது துருவ மற்றும் பாலைவனப் பகுதிகளைத் தவிர அனைத்து இடங்களிலும் காணப்படுகிறது. இமயமலைக்கு வடக்கே ஆசியாவிலும் பெரும்பாலான இந்தோனேசியா மற்றும் சில பசிபிக் தீவுகளில் காணப்படுகிறது. இது பொதுவாக கூகை ஆந்தை என்றும் அழைக்கப்படுகிறது. முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வட்ட வடிவமான இதன் முகத்தினைச் சுற்றி விரைத்து நிற்கும் பலவகை நிறங்கள் கொண்ட தூவிகள் இருக்கும். சாம்பல் நிற உடலில் கருப்பு நிறத்தையும் காணலாம். மார்பும் வயிறும் ஆழ்ந்த பழுப்புப் புள்ளிகளோடு பட்டு நிறத்தை ஒத்த வெண்மையாக இருக்கும். தமிழகம் எங்கும் பழைய கோட்டைகள், பாழடைந்த வீடுகள், புழக்கத்தில் இல்லாத கிணறு ஆகியவற்றில் இது காணப்படும். பகலில் பதுங்கி இருந்து தாக்கும் ஆற்றல் இதன் கண்களுக்கு இல்லாததால் காக்கை முதலிய பறவைகள் தாக்கும்போது தன்னை காத்துக் கொள்ள இயலாததாக உள்ளது. சிட்டுக்குருவி, எலி, சுண்டெலி ஆகியவற்றை உணவாகக் கொள்ளும். இது உழவர்களுக்கு உற்ற தோழன் என்ற பெருமையைப் பெறுகின்றது. பறக்கும்போது இறக்கைகளிலிருந்து ஒலி எழுவதில்லை. இதனால் எதிர்பாராத இரவில் இதனை காண்போர் அஞ்சி இதனை சாக்குருவி என அழைக்கின்றனர். பலவகைக் குரல்களில் உரக்கக் கத்தும். இதன் குரல் கரகரப்பாக திட்டுவது போல இருக்கும். ஆண்டு முழுவதும் மரங்களின் பொந்துகளிலும் பாழடைந்த கட்டிடங்களிலும் நான்கு முதல் ஏழு முட்டைகள் இடும். தோற்றத்தில் இதனை ஒத்த புல்கூகை ஆந்தை மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதிகளில் புல் உயரமாக வளர்ந்திருக்கும் காடுகளில் காணப்படுகிறது. தரையில் புல்லிடையே பகலில் பதுங்கியிருந்து இரவில் எலி முதலியவற்றை வேட்டையாடும் புல்கூகை ஆந்தை மரங்களில் வாழ்வதில்லை. நன்றி.